சவுக்கு சங்கர் குண்டர்கள் சட்டத்தை உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணிட்டாங்க. ரத்து பண்ணும்போது நாக்கப்படுங்கிற மாதிரி 4 கேள்வி கேட்டிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க? ஏயா 77 வருஷம் சாட்சி சுதந்திரம் அடைஞ்சு 77 வருஷம் ஆனதுக்கப்புறம் இப்படி கருத்து சுதந்திரத்தை நீங்கள் தடுக்கலாமா ஒரு சுதந்திர இந்தியாவில்? யாரை கேட்குறாங்க? அந்த திராவிட மாடல் கூட்டத்தை தான் கேட்குறாங்க. குறிப்பாக stalin ஐ தான் கேட்குறாங்க. அவர் தான் இந்த வேலை பண்ணுறாரு. அதுக்கப்புறம் சமூக ஊடகங்கள் அரசாங்க செயல்பாடுகளை விமர்சிப்பது நல்ல அறிகுறிங்கிறார் உயர்நீதிமன்றம். உங்களெல்லாம் விமர்சிக்கிறது நல்லதுப்பா, அப்போ தான் நீங்கள் திருந்துவீங்க, அப்போ தான் நீங்கள் பயப்படுவீங்க அப்படின்னு அந்த ஒரு கருத்தையும் சொல்லியிருக்காரு. மூணாவது முக்கியமானது சொல்லியிருக்காரு, என்ன குற்றம் பண்ணாங்களோ அது சம்பந்தமான இதில் மட்டும் வழக்க போடுங்க, எல்லாத்துக்கும் குண்டர்கள் சட்டத்தை எடுக்காதீங்க அப்படின்னு கோட்டா சிஸ்டம்லாம் வைக்காதீங்கன்னு காரி துப்புறார். காவல்துறையை பார்த்து காரி துப்புறார். சொன்னது என்ன அர்த்தம்? என்ன குற்றமோ அந்த குற்றத்துக்குரிய இதில் வழக்க போடுங்க, எல்லாத்துக்கும் குண்டர்கள் சட்டம், மாதத்துக்கு 5 கோட்டா ஒரு போலீஸ், இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணாதீங்க. அப்புறம் அதே இதில் உயர்நீதிமன்றத்தில் இன்னொரு வழக்கில் கேட்குறாங்க. அந்த சவுக்கு சங்கர் அம்மா வந்து சொல்கிறாங்க, ஐயா செஞ்சது ஒரு தப்பு, போட்டது 17 கேஸு அப்படின்னாங்க. அப்போ தான் போலீஸ் அக்காவத்தை கேட்டாங்க, எத்தனையா தப்பு? இவர் ஆனர் 3 தப்பு பண்ணியிருக்காரு. என்னென்ன தப்பு? கஞ்சா வச்சுருந்தார், சரி ஒரு தப்பு, அதுக்கு ஒரு கேஸ் போட்டிங்களா? ஆ போட்டோம். மோசடி ஒருத்தரை பண்ணதாக புகார் வந்தது, ரைட்டு, அது மோசடி, அதில் ஒரு புகார் போட்டு அதில் ஒரு கேஸ் போட்டிங்களா? போட்டோம். மூணாவது பெண் போலீஸு, பெண் போலீஸு பெண் போலீஸுன்னு எவ்வளோ நாளாக சொல்லுவீங்க? 3 மாதமாக சொல்லிக்கிட்டே இருக்கீங்க. இப்போ பெண் போலீஸுக்கு தான் கேஸ் போட்டாச்சே, அதிகாரியை திட்டினு கேஸை போட்டாச்சே, அதில் எத்தனை வழக்கு போட்டீங்க? அதில் 15 வழக்கு போட்டோம். ஒரே குற்றத்தில் ஒரே கெட்ட செயலுக்கு எப்படி 15 வழக்கு போட்டீங்க? 15 வழக்கு போட்டீங்களா, கொண்டு வாங்கன்னு கேட்டிருக்காரு. இப்போ இந்த திராவிட திருட்டு மாடல் கூட்டம் என்ன பண்ணுறான், போலீஸையும் கெடுத்துட்டான். போலீஸ் ஏற்கனவே கெட்டு போய் தான் இருந்தான், இவன் வந்து இன்னும் கெடுத்துட்டான். என்ன பண்ணுறான்னா, அதாவது சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு குற்றத்தை, குற்றம் எங்கே நடந்ததோ அந்த எல்லையில் தான் நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். சட்டம் தெரியல, போலீஸ்காரனுக்கும் தெரியல, அரசியல்வாதிக்கும் தெரியல, நீதிமன்றங்களுக்கும் பல நீதிபதிகளுக்கு தெரியல. யாராச்சும் ஒரு நீதிபதி கேட்குறாங்களா? நான் என்ன சொல்கிறேன், சவுக்கு சங்கர் போலீஸை திட்டினார், உண்மைதான். பெண் போலீஸை திட்டினார், தப்பு. ஆனால் திட்டினது உண்மை. ஒரு உயர் அதிகாரியை திட்டினார், தப்பு. ஆனால் திட்டினது உண்மை. ஆனால் எங்கே திட்டினார்? ரெட் பிக்ஸுங்கிற ஒரு சேனல் ஆஃபீஸு சென்னையில் இருக்குது. அந்த சென்னையில் கொடுத்த பேட்டியில் தான் அவர் திட்டினார். அப்போ ஜூரிஸ்டிக்ஷன் எங்கே வரும்?
எங்கே குற்றம் நடந்தது? இங்கே இருக்கிற ஆஃபீஸர். ஏன்னா கோயம்புத்தூரில் போய் அங்கே ஒரு உமன் எஸ்ஐயா கம்ப்ளைண்ட் கொடுக்க, என்ன நாடா இல்லை காடா இல்லை படிச்சிருக்கீங்களா நீங்கள்லாம்? எங்கே போய் கோயம்புத்தூரில் போய் ஒரு கேஸு. இதை பார்க்குற மேஜிஸ்ட்ரேட்டு இன்றைக்கு வர நீதித்துறையில் ஒருத்தராவது குற்றம் எங்கே நடந்ததோ அங்கே போடணுமையா, ஊர் ஊருக்காக போய் அதே குற்றத்துக்கு ஒவ்வொரு ஊர்லேயா ஒரு கம்ப்ளைண்ட் வாங்கி இது என்ன கோமாளித்தனமா, இது என்ன ஜனநாயக நாடு இல்லையா, நீங்கள்லாம் படிச்சிருக்கீங்களான்னு ஒரு நீதிபதியாவது கேள்வி கேட்டீங்களா? யாராச்சும் ஜூரிஸ்டிக்ஷனை பற்றி பேசுனீங்களா? ஜூரிஸ்டிக்ஷன் தானே மெயின் சட்டத்தில். ஒரு நீதிபதி கூட பேசலையா? ஒவ்வொரு ஊருக்கும் கேட்டால் நான் வீடியோ வாங்க பார்த்தேன். வீடியோவை பார்த்தது முக்கியமல்ல, அந்த குற்றம் எங்கே நடந்தது அதுதான் முக்கியம், அதுதான் ஜூரிஸ்டிக்ஷன். ஜூரிஸ்டிக்ஷனை போய் எல்லா நீதித்துறையில் இருக்கிறவங்களும் போய் படிச்சுட்டு வாங்க, அப்புறமாச்சும் இந்த கேள்வியை கேளு. ஜூரிஸ்டிக்ஷன் தான் மெயினு. கொலை இங்கே நடக்குது சைதாப்பேட்டையில், ஊட்டியில் போய் கேச போடுவீங்களா? கேட்டால் ஊட்டியில் இருக்கிறவர் தான் டிவியில் பார்த்தாரு கொலை நடந்ததுன்னு, அங்கே போய்கிட்டு ஒருத்தர் ஒருத்தர் வந்து கைது பண்ணுவீங்களா? அங்கே ஒரு புகாரை வாங்கிட்டு. இப்படிப்பட்ட இதை வந்துக்கிட்டு இந்த ஒரு கோமாளித்தனமும் நடந்துக்கிட்டு இருக்குது இவ்வளவு நாளாக. அதனால தான் 17 கேஸு, ஊட்டியில் ஒரு கம்ப்ளைண்ட்டு, அங்கே கோயம்புத்தூரில் ஒரு கம்ப்ளைண்ட்டு, திருச்சியில் ஒரு கம்ப்ளைண்ட். கோமாளித்தனம். நான் இங்கே ஒன்று ஒரு சட்டம் தெரிஞ்ச ஒரு இவங்க யாருமே இல்லையா? இதுக்கும் ஒரு முடிவு வரணும். இந்த கண்ட இடத்துல கேஸை போடுறது இதுக்கும் ஒரு முடிவு வரணும். ஒரு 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 ஐபிஎஸ் ஆஃபீஸரையாவது உள்ளதில்லைங்க. இல்லை அந்த இவங்க போட்டாங்கல்ல எஃப்ஐஆர், அந்த எஸ்ஹெச்ஓ ஸ்டேஷன் ஹவுஸ் ஆஃபீஸரில் உள்ளதில்லைங்க. அப்போ தான் திருந்துவாங்க. நீதித்துறை இப்போ யார் திருத்துறது? சரி, இவங்களை தான் உள்ளே போடலாம். நீதித்துறை யார் திருத்த? கேள்வியே கேட்க மாட்டேங்கிறீங்களே. அதனால் இந்த கேள்வியெல்லாம் கேளுங்க. ஜூரிஸ்டிக்ஷன் என்னாச்சு? இல்லை ஜூரிஸ்டிக்ஷன் இல்லையா? மேஜிஸ்ட்ரேட் தூக்கி போடுங்க. எங்கேயா குற்றம் நடந்தது? இங்கேயா வர? இங்கே பார்த்தான், ஊர் போகிறான் பார்ப்பான், யூஎஸ்ஏல ஒருத்தன் பார்ப்பான் இந்த வீடியோவை, யூடியூப் வீடியோவை. அங்கே ஒரு கம்ப்ளைண்ட் கொடுத்து யூஎஸ்ஏலேருந்து வந்து அரெஸ்ட் பண்ணிட்டு போவீங்களா? கேவலமான விஷயம். அதை வந்து நீதிமன்றத்துக்கு வந்து இந்த குண்டர்கள் சட்டம் செல்லாதுன்னு சொன்னதில் நாம் அவர்களுக்கு வணக்கத்தை செலுத்தும் அதே நேரத்தில் நீதிமன்றங்கள் இனிமேல் காவல்துறை செய்யும் இந்த கோமாளித்தனத்திற்கு, எந்தெந்த ஊர்லேயோ போடுறதுக்கு கேட்டால் வீடியோ பார்த்தேன்னு சொல்கிறோம், கோமாளித்தனத்திற்கும் வருங்காலத்தில் ஒரு முற்றுப்புள்ளி வைக்க வேண்டும். இன்னுமே குண்டர்கள் சட்டத்தை படித்தவர்கள் மேலே இவங்க மேலே போடுற திட்ட அந்த சிஸ்டத்தையே ஒழிக்கணும். ஒருத்தனை பிடிச்ச உடனே 3-4 எஃப்ஐஆரை போட்டு அவனுக்கு கூண்டாசுன்னு கொண்டு வர்ற கோமாளித்தனத்தை, முட்டாள்தனத்தை, காவல்துறை செய்யும் இந்த முட்டாள்தனத்தை நீதிமன்றம் கண்டிக்க வேண்டும் அப்படிங்கிற கருத்தையும் இந்த குண்டர்கள் சட்டத்தை சம்பந்தமாக வந்த தீர்ப்பை பற்றி பேசும்போது முக்கியமான இந்த கருத்தை நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம்.